எஸ் ஜே சூர்யா சார்லாம் நடிப்பு அரக்கனுங்கன்னா
ஐயே என்னடா மாங்கொட்டை சுரிஞ்சிட்டு இருக்கிறா?
எஸ் ஜே சூர்யா சாருக்கே நீங்க டஃப் கொடுப்பீங்களா என்ன?
அவரெல்லாம் தூக்கி சாப்பிட்டாச்சு மேடம்.
அண்ணே அண்ணே இதெல்லாம் நியாயமாண்ணே? எந்த நடிகனை பற்றி கேட்டாலும் நீங்கள் அவங்கள தூக்கி சாப்பிட்டேன் தூக்கி சாப்பிட்டேன்னு சொல்கிறீங்களேண்ணே. இதெல்லாம் பார்க்கும்போது சோத்தை தந்துங்கிறியா இல்லை பியலி திங்கிறியாடா அப்படின்னு கேட்க தோணுது. என்ன பண்ணுறது, நீங்கள் பெரிய ஸ்டாராக போயிட்டீங்க, அதனால கேட்காம இருக்கிறேன். கொஞ்சம் நியாயமாக பேசுங்கண்ணே.
மக்கள் மத்தியில் அதை விட பெரிய லெவல்ல அவங்க எல்லாம் ஸ்கிரீன்ல வந்து ரொம்ப நாள் ஆகி கஷ்டப்பட்டு நடிப்பா இருக்கணும் என்னமோ ஒரு அதுக்கெல்லாம் ஒரிஜினலா பொருத்தமான ஆளே நம்ம தான் மேடம்.
எனக்கு வர்ற கோவத்துக்கு அவனை கண்ட துண்டமா வெட்டி.
இப்படிலாம் பேசுறீங்களே, எஸ் ஜே சூர்யா சார் கேட்டாருன்னா அவர் எவ்வளவு ஃபீல் பண்ணுவாரு?
பார்த்தாருன்னா கூப்பிட்டு வச்சு அடுத்த படத்துக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க போறாரு.
ஆமாம் ஆமாம், இவர் எல்லாரையும் பற்றி வாய்க்கு வந்தபடி கண்டமேனிக்கு பேசுவாராம். அதை பார்த்து அவங்க இவரை கூப்பிட்டு வச்சு, எப்படி இவரை கூப்பிட்டு வச்சு அவங்க படத்தில் இவருக்கு சான்ஸ் கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க கொடுப்பாங்க. உங்களை கூப்பிட்டு குனிய வச்சு உங்கள் காதில் நல்ல ஒரு பாட்டாக படிப்பாங்க.
ஊம்புடா ஊம்புடா மூச்சி முட்டை ஊம்புடா உமே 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 உமே.
அண்ணே உங்களுக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்ச். நீங்கள் உண்மையாகவே ஒரு நடிப்பு அரக்கன்னா, உங்களுக்குள்ள ஓடுறது ஒரு பன்னி ரத்தம்னா, நடிப்பு ரத்தம்னா, உங்களுக்குள்ள இருக்கிறது காம வெறினா, ஐ மீன் காம வெறியா, நடிப்பு வெறினா, நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன். முடிஞ்சா பண்ணி காட்டுங்க. பண்ணியா சாரி ஐ மீன் உங்களை காட்ட வேணாம், நடிச்சு காட்டுங்க. என்ன டாஸ்க்குனா, இப்போ இந்த உலகத்தில் உங்களுக்கு பொண்ணே கிடைக்கல, ஆனால் இப்போ உங்களுக்கு ரொம்ப மூடாக இருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அடங்கொம்மால.
என்னடி இது?
இருக்கானே, நான் இதுவரைக்கும் பார்த்ததுலயே ரொம்ப கேவலமான மோசமான ஒரு நடிகர்.
என்னடா அது அரிய வகை ஜந்தா?
कोई मुझे बता सकता है कि मैं कौन हूँ?
அடச்சே, என்னடா மண்டை இது? கீரி புள்ளைக்கு வாடகை குட்டா மாதிரி இருக்கு.
தலைமையில கீரி புள்ள படுத்திருக்குது.
கைஸ், உங்க வீட்டுக்கு பாம்பு வருதா? இவன் போட்ட ஒரு 4-5 காப்பி எடுத்து அப்படியே வீட்டை சுற்றி மாட்டி வச்சிருக்கேன். அப்போ பாம்பே வராது. ஏன்னா இவன் தான் கீரி புள்ளைக்கு மண்டையை வாடகை விட்டுருக்கிறான்ல. என்ன என்ன இலவிடாது, படிக்கிறதை தவிர எல்லா கன்றாவியும் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. சை கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கே சங்கர்னு ஒருத்தர் அவரோட கோரிக்கை முன் வச்சிருக்கிறாரு. என்ன கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வாயில விடுற மாதிரி ஒன்று கேட்டிருக்கிறாரு.
அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இன்னொரு அண்ணா பார்த்தீங்கன்னா, அவ்வளவு லவ் இருந்தா வாயில விட சொல்லி குடிக்க வேண்டியதானே அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்கிறாரு. அர்ற சக்க, இந்த மாதிரி பரதேசி நாய்ங்களுக்கு இந்த மாதிரி கமெண்ட் தான் பண்ணணும். வாஸ்துவம் தானே. இதுக்கு பேசாம அவன் மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே. ஹார்ட்டு விடுறாங்களா, ஹார்ட்டு மூத்திரத்துல. சி. இதுல எம் பிரீத்தி ஐயங்கார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரூ லவ் இருந்தா தப்பில்லையாமா, 6 இயர்ஸா லவ்ல இருக்காங்கண்ணா. இல்லை எனக்கு புரியல, அப்ப நீங்களும் இந்த மாதிரி தான் மூத்திரத்துல ஹார்ட் விட்டு விளாண்டுட்டு இருக்கீங்க போல. ட்ரூ லவ் my ஆனிஷு. எவன்டா அது ஆனிஷு? மூத்திரப்பையில. என்ன என்ன எலவுடாது என்ன. முன்னாடிலாம் கையை காலை அறுத்துக்கிட்டு ரத்தத்தில் லவ் ப்ரூவ் பண்ணீங்க, ஓகே, ஏதோ தெய்வீக காதல்னு ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ என்ன கர்மாந்திராண்டது, ஜிப்பை திறந்து போட்டுக்கிட்டு மூத்திரத்தில் லவ் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கீங்க. மூத்திரத்துக்கு பிறந்தவனுங்களே, சீ, என்ன எலவுடாது.
என்னடா வாழ்க்கை இது, மனுஷ வாழ்க்கை. என் எச்சு துப்புறதை விட கேவலமா இருக்குடா என் வாழ்க்கை.
நான் ஜெயிக்கணும்னா நீ வேணும்.
டேய் நாடா இது, காசு செலவழிச்சு டேட்டா போட்டு இன்ஸ்டாகிராம் வர்றது இந்த கர்மத்தை பார்க்கறதுக்கா? டேய் எவனாச்சும் வந்து ஒரு குழிய கிளிய தோண்டி என்ன புதைச்சிருங்கடா. இந்த கிழவனுங்க பண்ற அட்டகாசம் இருக்கு, வயிறு எரியுதே.
எனக்கு வர்ற கோவத்துக்கு அவனை கண்ட துண்டமா வெட்டி.
ஒரு கால் கூட பண்ண மாட்டேங்கிற, கேட்டால் பிஸின்னு சொல்கிற. ரீல்ஸ் பார்க்கறக்கு டைம் இருக்குது, என் ஸ்டேட்டஸ் பார்க்கறக்கு டைம் இருக்குது, ஆனால் கால் பண்ண மட்டும் டைம் இல்லையா?
டேய் யாரா இந்த வேலையை பார்த்தது? சீக்கிரம் அந்த ஆண்டி கால் பண்ணி தொலையேண்டா, இல்லைன்னா அடுத்த வீடியோ போட்டுற போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, லவ் டார்ச்சர் தான். மிஸ்டர் ChatGPT, என் பையனுக்கு நம்பர்ஸை வச்சு ஒரு பாட்டு எழுதிட்டு வர சொல்லி ஸ்கூலில் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு நம்பர்ஸை வச்சு ஒரு அழகான பாடல் தர முடியுமா?
1 2 3 4 5 நம்பருடா அங்க அத்தா 5 நம்பருடா அங்க மழை 5 நம்பருடா. நான் 1ஆம் நம்பர் சுரங்கத்தில் ரயிலையும் மறிப்பேன், இன்ஜினியரை எட்டி எட்டி வாய்ப்பேன், டிரைவரை இருப்பேன். ஏ அம்மா நான் மதுரை ஜோலார்பேட்டை மகராசன் கோட்டை ராத்திரி ஒரு.
ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி தெருக்கி விட்டுருங்க. மீண்டும் ஒரு செம்மையான ஜாலியான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் mister Faj. Love you guys, bye.